கர்ணனுடைய முன்பிறவி தர்மத்தினுடைய பிறவி. அதனால அவன் பிறப்பு எடுக்கும் போதே தர்மவானா இருந்தான். 7 களத்துல துட்சா இவனுக்கு சாதம் போடுவாங்க.
ம். ஆ,
அவனுக்கு ஒரு களத்து ஒரு புடி சோறு தான் எடுக்க முடியும், மீதி புழுவா மாறிடும் திருதராஷ்டிரனுக்கு.
திருதராஷ்டிரனுக்கு. ஆ.
ஆனா அந்த ஒரு களத்து சோத்தை போய் அவன் கையெடுக்கும் போது கர்ணன் கை வைக்கிறான் அதுல எதிர்பாராத விதமா.
ம்.
ஏன்னா தேரோட்டினுடைய புள்ள.
புள்ள.
அப்ப அந்த கர்ணன் கை வச்ச உடனே ஒரு புடி சோறு எடுத்த உடனே ஒரு காலம் சோறு புழுவா போறது, கர்ணன் கைப்பட்ட உடனே சோறாவே நின்று போச்சு.
ம்.
இது எப்போ இளமையிலே நடந்தது.
ம்.
அப்போ கர்ணன் தர்மவான்ன்றது இயற்கையானவன், பிறவியே இந்த இயற்கை.
பிறவியிலேயே அவன்.
அது அது அவன் செய்து அவனுக்கு புண்ணியம் வரல இல்லையா?
ம். சரி.
அவன் செய்து அவன் குழந்தைங்க இருந்து அவன் செய்து அவன் வாழ்ந்திருந்தான்னா பரவாயில்ல. அவன் செய்த புண்ணியம் உலகத்துக்காக செய்தானே தவிர தனக்காக செய்யவே இல்லை.